சுந்தரமூர்த்தி சாமி சொல்லுங்க, உறக்கம் இல்லாமையும், அதாவது உன்னை நினைச்சு தூக்கம் இல்லாமல் இருக்கிறையா நான், வலைகள் நில்லாமையும் உணர்த்த வல்லீர்களே. பெருமானே, உன்னை நினைச்சு நினைச்சு பார்க்கிறையா, தூக்கம் வரலையா, ஏயா என்ன இப்படி பண்ற அப்படின்னு காதல் படுகிற பாடு சுந்தரமூர்த்தி சாமி பட்டார். யார் மேல? புற்றிடம் கொண்ட பெருமான் மேல. நீங்க வேற எங்கேயாவது நினைச்சிடக்கூடாது இல்லையா, அவர் மேல அவர் பட்டது. அதைத்தான் மணிவாசக பெருமான் கோன் என்னை கூட குளிர்ந்து உதாய் கோத்தும், கொஞ்சம் போய் பார்த்து சொல், மெல்ல சொல், வேகமாக இது சொல்லிடாத, குளிர்ந்து ஊதாய் கோத்தும். எதுக்கு? கோன் என்னை கூட, அவனை விட்டு நான் பிரிஞ்சு நிற்கிறேன், எனக்காக போய் என் நிலைமையை கொஞ்சம் சொல்லி அந்த தலைவன் என்னை நோக்கி வருமாறு கொஞ்சம் தும்பி நீ போய் சொல்ல. அப்ப எவ்வளவு தூரம் அவர் தன் நெஞ்சில அந்த பெருமானை நினைந்து இருக்கிறார் என்பதை நீங்க அங்கெல்லாம் பார்க்கலாம்.